வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 8. தலைப்பு: அறிஞர்களின் வழிமுறைகள். எண்ணத்தையும் உடல் இயக்கத்தையும் ஒழுங்குபடுத்த அறிஞர்கள் பல வழிமுறைகளைக் கண்டு அதை மக்களிடம் பழக்கத்தில் கொண்டு வந்தார்கள். பிற்காலத்தில் அவ்வப்போது தோன்றிய அறிஞர்கள் மேலும் மேலும் இந்த ஒழுங்குமுறைகளை திருத்தி வந்தார்கள். உலகில் மக்கள் வாழும் தேசங்களின் வெப்பத்தட்ப நிலை, விளைபொருட்கள், அவ்வப்போது அவர்கள் பெற்று வந்த அறிவின் வளர்ச்சி, இவைகளுக்கு ஏற்ப அறிஞர்கள் மக்களை பண்படுத்த வகுத்த முறைகள் காலத்திற்கு காலம், இடத்திற்கு இடம் சிறிது வித்தியாசப்படலாம். எனினும் மனிதர்களின் உடல் இயக்க தேவைகள், அறிவின் இயல்பு, இயற்கை அமைப்பு, இன்பத்துன்ப உணர்ச்சிகள் அனைத்தையும் அறிந்தே அவர்கள் வாழ்க்கை நெறிகளை போதித்து உள்ளார்கள். பெரும்பாலான மனிதர்கள் உலகில் மனோதத்துவ கலையிலும் விஞ்ஞான கலையிலும் தேர்ச்சி பெற்ற பின் மனிதர்கள் அறியாமையால் கொண்டிருக்கக்கூடிய கற்பனைகள் அனைத்தும் நீங்கி அனைவரும் அன்போடும் பண்போடும் அறத்தோடும் வாழ்வார்கள். அக்காலம் சமீபத்தே வருகின்றது. அதுவரையில் வணக்க முறைகள் மனிதனை பண்படுத்துவதற்கு மிகவும் அவசியமாகும். ஆறாம் நிலையாகிய இயங்கும் அறிவுக்கு இயற்கை தத்துவத்தை அறிந்து கொண்டே போகும் விஞ்ஞான ஆராய்ச்சியும் தெய்வ வணக்கம் என்ற முறைகளும் தான் அமைதி கொடுப்பவை. பக்தி மார்க்கத்திலே அறிவை மயக்கும், வாழ்வில் துன்பங்களை கொடுக்கும் சில பழக்க வழக்கங்கள் உலகெங்கும் மக்களிடம் பரவி இருக்கின்றன. விஞ்ஞான அறிவின் வளர்ச்சி வேகம் அதிகரித்து வரும் இந்நாளில் கல்வி அறிவை அனைவரும் பெற்று வசதி கிட்டும்போது அத்தகைய தீய பழக்க வழக்கங்கள் படிப்படியாக குறைந்து பின் அடியோடு ஒழிந்து போகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.